ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, எனக்கு முடி ரொம்ப நிறைய கொட்டுதுங்க, முடி கொட்டுறது நிக்கவே மாட்டேனுது, உங்ககிட்ட ஏதாவது எண்ணெய் இருக்கான்னு சொல்லிட்டு படபடன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. எந்த ஒரு விஷயத்துக்குமே நமக்கு நிதானமும் பொறுமையும் இருக்கணும். ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது. இது இல்லாம இருந்தாலே ஃபர்ஸ்ட் உங்களுக்கு முடி கொட்டுறது பாதி வந்து நின்னுடும். அடுத்ததா நீங்க இன்டேக் நெல்லிக்காய் ஜூஸ், கருவேப்பிலை ஜூஸ், முருங்கைக்கீரை இந்த மாதிரி நிறைய எடுத்துக்கணும். அடுத்ததா வெளிப்புற பூச்சி. வெளிப்புற பூச்சி வந்து பாத்தீங்கன்னா அதிகமா கெமிக்கல் ஷாம்பு இதெல்லாமே பயன்படுத்தாம ஹெர்பல் ப்ராடக்டை வந்து யூஸ் பண்ணும்போது நிச்சயமா உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை 100% வந்து நீங்க நினைக்கிற மாதிரியே ஒரு 2 வாரத்துல 3 வாரத்துல சரியாகிடும். நம்மளுடைய 3 in 1 herbal hair ஆயில கிட்டத்தட்ட 26க்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள்லாம் சேர்த்து அப்பப்ப ஃப்ரெஷ் பேட்சா ரெடி பண்ணி கொடுக்கறதுனாலதான் ரிசல்ட்ஸ் வந்து அவ்வளவு சூப்பரா பக்காவா வந்துட்டு இருக்கு. முடி கொட்டுறது நிக்குது, தலையில பொடுகு இல்ல, அரிப்பு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா முடி நல்லா ஷைனிங்கா, சாஃப்டா, ஸ்மூத்தா இருக்கு. அதற்கு காரணம் கண்டிப்பா நம்மளுடைய சிக்கக்காயும் கூடவே பயன்படுத்துவாங்க. பொதுவாகவே சிக்கக்காய் பயன்படுத்துறது வந்து கொஞ்சம் அசௌகரியமா நினைக்கிறீங்க, அதுக்கு உண்மைதான். பட் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, அது உங்களுக்கு பிடிச்சு போகும். நீங்க கண்டிப்பா ஷாம்பு பக்கமே போக மாட்டீங்க, அது 100% அடிச்சு சொல்லுவேன். அதே மாதிரி தாங்க நம்மளுடைய ஹேர் பேக்கும் ஒரு 2 in 1 செயல்படும். நீங்க சிக்கக்காய் யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்க ஹேர் பேக் யூஸ் பண்ணாலே போதும், முடி கொட்டுறது, டேண்ட்ரஃப் பிரச்சனையும் சரியாகிடும். ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய வெப்சைட் அட்ரஸ்ல வாட்ஸ்அப் நம்பர்லயே போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.